ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா டிவி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இன்றைய தினமொரு திருப்பாடல் நிகழ்ச்சியில் நம்முடைய தியானத்திற்காக கொடுக்கப்பட்டிருக்கிற திருப்பாடலானது திருப்பாடல் அறுபத்தி ஆறு. இந்த திருப்பாடல் நமக்கு கூறுகிற செய்தி என்ன? இந்த திருப்பாடலுடைய எட்டு ஒன்பது இறை வார்த்தைகள் இவ்வாறாக சொல்லுகிறது. மக்களினங்களே, நம் கடவுளை போற்றுங்கள், அவரை புகழ்ந்து பாடும் ஒளி கேட்கச் செய்யுங்கள். நம்மை உயிர் வாழச் செய்தவர் அவரே, அவர் நம் கால்களை இடற விடவில்லை. முதலாவதாக திருப்பாடல் ஆசிரியர் எல்லா மக்களையும் இறைவனை புகழ, அவர் செய்த நன்மைகளுக்கு நன்றி சொல்ல அழைப்பு விடுக்கிறார். அதை தொடர்ந்து அதற்கான காரணத்தையும் அவர் குறித்து காட்டுகிறார். இறைவன்தான் நம்மை உயிர் வாழச் செய்கிறார். நாம் இருப்பதும் இயங்குவதும் இறைவனுடைய இரக்கத்தினால்தான் என்பதை உறுதியாக சொல்லி, எனவே நம்மை வழிநடத்தி காத்து வருகிற இறைவனுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும் என்கிற கருத்தை ஆழமாக பதிய செய்கிறார். அதே போல அவர் நம் கால்களை இடறவிடவில்லை என சொல்லுகிறார். நம்முடைய தனிப்பட்ட வாழ்வாக இருக்கலாம், நம்முடைய ஆன்மீக வாழ்வாக இருக்கலாம், நம்முடைய அறநெறி வாழ்வாக இருக்கலாம். நாம் தடுக்கி விழாதபடி ஆண்டவர் நம்மை காத்து வருகிறார், நமக்கு துணையாக இருக்கிறார். நாம் எந்த பாதையில் செல்ல வேண்டும் என்பதை அவர் நமக்கு சுட்டி காட்டுகிறார். எனவே அவரை நாம் நன்றியுள்ளத்தோடு புகழ வேண்டும் என்பதை திருப்பாடலாசிரியர் மிக ஆழமாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதே போல தொடர்ந்து வருகிற வசனங்களில் அவர் சொல்லுகிறார், கடவுளுக்கு அஞ்சி நடப்போரே அனைவரும் வாரீர், கேளீர், அவர் எனக்கு செய்ததை நான் எடுத்துரைப்பேன். ஆண்டவர் எனக்கு செய்ததை எடுத்துரைப்பேன் என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுகிறார். தன்னுடைய அனுபவத்தை, இறை அனுபவத்தை பிறரோடு நான் பகிர்ந்து கொள்ள திருப்பாடல் ஆசிரியர் எத்தனிக்கிறார். நான் என் அனுபவங்களை சொல்லுகிறேன், எனவே என்னுடைய அனுபவத்தை நீ அறிந்து கொண்டு நீங்கள் கடவுளை புகழுங்கள் என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரியர் அழைப்பு விடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். அவரிடம் மன்றாட என் வாய் திறந்தது, அவரை ஏத்தி புகழ என் நா எழுந்தது. இதோ இறைவன் எனக்கு எத்தனையோ நன்மைகளை செய்திருக்கிறார், எண்ணி பார்க்க முடியாத நன்மைகள் எல்லாம் அவர் என் வாழ்க்கையில் நிகழ்த்தி இருக்கிறார். எனவே அந்த நன்மைகளுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும் என்கிறதை மிக தெளிவாக திருப்பாடல் ஆசிரியர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். இறுதியாக அவர் அருமையாக சொல்லுகிறார், என் மன்றாட்டை புறக்கணியாத கடவுள் போற்றி, தம் பேரன்பை என்னிடமிருந்து நீக்காத இறைவன் போற்றி என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரியர் மிக அழகாக சொல்லுகிறார். அவர் மன்றாட்டை புறக்கணியாத இறைவன். அவரை நோக்கி நாம் மன்றாடுகிற பொழுதெல்லாம், கூக்குரலிடுகிற பொழுதெல்லாம் அவர் நம்முடைய குரலுக்கு செவி சாய்க்கிறார், நம்முடைய ஜெபங்களை கேட்டு அவர் பதில் கொடுக்கிறார். எனவே அவர் மன்றாட்டை புறக்கணியாத இறைவன், அவரை நாம் புகழ்ந்து பாட வேண்டும். அவர் தம் பேரன்பை என்னிடமிருந்து நீக்காத இறைவன்.
இறைவன் தன்னோடு உடன்படிக்கை செய்து கொள்கிறார். செய்த உடன்படிக்கைக்கு அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். நாம் உடன்படிக்கையை மீறி தவறு செய்தாலும், அவரை விட்டு விலகிச் சென்றாலும் ஆண்டவர் தம் பேரன்பின் பொருட்டு தேடி வந்து நம்மை மீட்டுக் கொள்கிறார். எனவே உடன்படிக்கைக்கு உண்மையாக இருக்கிற அந்த பேரன்பு மிக்க இறைவனுக்கு நன்றி சொல்லி திருப்பாடல் ஆசிரியர் பாடுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த திருப்பாடல் வழியாக இன்று இறைவன் நமக்கு கொடுக்கிற செய்தி என்ன? நம்மை உயிர் வாழச் செய்கிறவர் இறைவன். நாம் இருப்பதும் இயங்குவதும் அவருடைய கிருபையால் தான். எனவே அதற்கு நாம் நன்றி சொல்லும் மக்களாக நாம் வாழ வேண்டும். அவர் நம்மை பாதுகாக்கிறார். நம் கால்கள் இடராதபடி அவர் நமக்கு துணையாக இருக்கிறார். நம் வாழ்க்கை பாதையில் ஒளியாக இருந்தவர் வழிகாட்டுகிறார். எனவே நாம் இறைவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். திருப்பாடலாசிரியர் மிக அழகாக இங்கே சொல்லுவதைப் போல, வாருங்கள் எனக்கு அவர் செய்ததையெல்லாம் நான் எடுத்துரைப்பேன் என்று அவர் சொல்லுகிறார். தன்னுடைய விசுவாச அனுபவத்தை, இறை அனுபவத்தை பிறரோடு பகிர்ந்து கொள்ள திருப்பாடல் ஆசிரியர் அவர்களுக்கு அழைப்பு விடுக்கிறார். இன்னைக்கு நமக்கும் கூட இறைவன் வைக்கிற ஒரு கேள்வி, இன்னைக்கு நாம் இறை அனுபவத்தை பெற்றிருக்கிறோம், நிறைய விசுவாச அனுபவங்களை பெற்றிருக்கிறோம். நம்முடைய அனுபவங்களை, இறை அனுபவங்களை பிறரோடு நாம் பகிர்ந்து கொள்கிறோமா? இறைவன் நமக்கு செய்திருக்கிற அற்புதங்களையும் அதிசயங்களையும் பிறரிடம் சொல்லி இறைவனை போற்றி புகழுகிறோமா? குறிப்பாக பெற்றோர்களே, தாத்தா பாட்டியர்களே, உங்களுடைய பிள்ளைகளுக்கு, உங்களுடைய பேர பிள்ளைகளுக்கு நீங்கள் பெற்றுக்கொண்ட அந்த நன்மைகளையும் இறை அனுபவத்தையும் நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கிறீர்களா? ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி நம் முன்பாக இறைவன் வைக்கிறார். அதே போல இறைவன் நம்முடைய மன்றாட்டை புறக்கணியாத இறைவன். அவரை நோக்கி நாம் ஜெபிக்கிற பொழுது அவர் நிச்சயமாக நம்முடைய ஜெபங்களை கேட்பார் என்பதை திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு உறுதியாக சொல்லுகிறார். அதே போல அவர் பேரன்புமிக்க இறைவன். அவர் நம்மோடு ஏற்படுத்தி கொண்ட உடன்படிக்கைக்கு எப்பொழுதும் உண்மையுள்ளவராக இருக்கிறார். நாம் உடன்படிக்கையை உடைத்து மீறி சென்றாலும் இறைவன் தேடி வருகிறார், மீட்டுக் கொள்கிறார். எனவே இறைவன் பேரன்பு மிக்க ஒரு இறைவன். எனவே அவரை புகழ வேண்டும் என்று சொல்லி இன்றைய திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு அருமையாக சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஜெபிப்போமா? தாயும் தந்தையுமான இறைவா, இதோ இந்த நாளுக்காக நன்றி சொல்லுகிறோம். ஒவ்வொரு நாளும் எங்களை காத்து வழிநடத்தி வருகிறீரே, எங்கள் கால்கள் இடராதபடி எங்களை பாதுகாக்கிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்கு எத்தனையோ நன்மைகளையும் செய்திருக்கிறீர். எவ்வளவோ அற்புதங்களையும் அதிசயங்களையும் எங்கள் வாழ்வில் நாங்கள் அனுபவித்திருக்கிறோம். பெற்றுக்கொண்ட இந்த அனுபவங்களை எங்களை சுற்றி இருக்கிற மக்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்ள, அதன் வழியாக உம்மை மாட்சிப்படுத்த தேவையான அருளை ஆசிரியை நீரே எங்களுக்கு கொடுப்பீராக. நீர் பேரன்பு மிக்க இறைவன், எங்கள் மன்றாட்டுக்களை புறக்கணியாத இறைவன். நீர் எங்களோடு இருக்கிறீர், எங்கள் ஜெபங்களை கேட்கிறீர், எங்களை அன்பு செய்கிறீர் என்ற ஆழமான விசுவாசத்தோடு நாங்கள் வாழக்கூடிய அருளையும் ஆசிரியும் நீரே எங்களுக்கு தருவீராக. இந்த ஜெபத்தையெல்லாம் எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். ஆமேன்.